அப்படியே போய் விழு போ. நல்லா தெரியுதா?
ம்.
ஜூம் பண்ணி காட்டு, ஜூம் பண்ணி. எப்படி சூப்பரா? எல்லாம் உள்ளே இருந்துச்சு, இப்போ வெளில வந்துச்சு.
நீங்க ரொம்ப அழகா கியூட்டா இருக்கீங்க பேபி.
சரி, இப்போ என்ன வேணும் உனக்கு?
பாரு, ரியாக்ஷன் எப்படி இருக்கும், வெக்கப்படுவேன்னு பார்த்தா சரி இப்ப என்ன வேணும் உனக்கு, எரும மாடு மாதிரி கேட்கறேன்.
ஆ இல்லை, நீ போகும்போது ஏதாவது குச்சி மிட்டாயி இல்லைன்னா ஏதாவது குருவி ரொட்டி ஏதாவது வாங்கி தரேன்.
குச்சி மிட்டாய் வாங்கி நீ சப்பிக்கிட்டு வா, எனக்கெல்லாம் தேவையில்ல. எனக்கு பானிபூரினா வாங்கி கொடு.
பேபி. ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க?
ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க?
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சண்டே. நாங்கள் ஈவினிங் டைமில் எங்கள் ஏரியா பக்கத்தில் இருக்கிற பூங்காவுக்கு வந்திருக்கோம், பார்க்குக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா வாக்கிங்லாம் போகிறாங்க, வாக்கிங் போவாங்க, குழந்தைங்க வந்து விளையாடுவாங்க. அதை வந்து நாங்கள் இப்போ உங்களுக்கு சுற்றி காட்ட போகிறோம், எப்படி இருக்குது எங்கள் ஏரியா பூங்கா எப்படி இருக்குன்னு. பின்னாடி பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய குளம்னு. இந்த பயல்கள் விளாட்றாங்க பாருங்கள்.
ஸோ இந்த குளத்தை வந்து நாங்கள் ஃபுல்லாக சுற்றி காட்டுறோம், எவ்வளோ பெரிய குளம் அப்படின்ட்டு பாருங்க.
ஆமாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
போகலாம்.
பேபி, இங்கே நின்று என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
ஆ பேபி,
இடமே எம்டியாக கிடக்கு.
இது யோகா மேடை, யோகா பண்ணுறதுக்காக இந்த இடம்.
சரி,
ஸோ இப்போ யாரும் யோகா பண்ணலை, காலையில் வந்தால் தான் யோகா பண்ணுவாங்க.
காலையில் வந்தால் யோகா பண்ணுவாங்க,
நாங்கள் சாயந்தரம் தான் வந்திருக்கோம், அதனால யாரும்
நீ போய் உக்காந்து யோகா பண்ணு.
மூச்சு முட்டை சாப்பிட்டு யோகாலாம் பண்ண கூடாது.
அதானே.
இது வந்துட்டு யோகா பண்ணுற இடம். இது மட்டும் எம்டியாக கிடக்கு, மற்ற எல்லா இடமும் ஆள் வந்து ஃபுல்லாக இருக்குது.
ஆ ஆ
ஒவ்வொன்றா பார்க்கலாம்.
இந்த இங்கிட்டு குழந்தைங்கெல்லாம் விளாண்டுக்கிட்டு இருக்காங்க, குட்டீஸ் விளையாடுற இடம்.
இடம்.
சரி, அப்படியே போகலாமாங்கிட்டு உள்ளார.
ஆ உள்ளார போகலாம். சைக்கிள் அந்த இதெல்லாம் புதுசு புதுசாக இருக்கு.
என்ன அசந்து தூங்கிட்டு இருக்காரா?
இங்க மனிதர்கள் மட்டும் இல்லை, விலங்குகளுக்கும் இடம் உண்டு.
ஆ,
அப்படியே அந்த பக்கம் பாருங்க, இடையில உண்ட மயக்கம் போல மரத்தை பக்கம் தூங்கிட்டு இருக்கு.
உன் ஃப்ரெண்டு தான்,
யாரு ஃப்ரெண்டு?
உன் ஃப்ரெண்டு.
பரவாயில்ல பரவாயில்ல, நான் என்ன
அப்போ உனக்கு நன்றி இல்லைங்கிறியா?
பின்னாடி மாதிரி இருக்கு.
இங்க பாரு எவ்வளோ தண்ணி கிடக்கு பாருங்க. போன வாரம் பேஞ்ச மழைக்கு ரொம்ப வந்துருச்சு மேலே.
ஆமா,
முன்னாடி கம்பிக்குள்ளே தானே கிடந்துச்சு.
கம்பிக்கு உள்ளதான் கிடக்கும் தண்ணி எப்பயுமே. இப்ப வந்துட்டு ஃபுல்லா வந்துருச்சு.
சரி,
உள்ள இறங்கினோம்னா எல்லாம் அமுங்கிரும் போல. பெரிய குளம் தான்.
இது பார்த்தா பார்க்கு மாதிரி இல்லை, ஏதோ அமேசான் காடு மாதிரியே இருக்கு பாரு. ஒரே மரமும் தண்ணியுமா.
ஆமா, அப்படிதான் இருக்குது. ஸோ இதுதான் வந்துட்டு பெரிய குளம்.
சரி,
நாங்க வந்து ஒரு காட்டுக்குள்ள நிக்கிற மாதிரியே இருக்கு எங்களுக்கு பார்க்கும்போது.
போய் குளிச்சுட்டு வந்துரு. இன்னைக்காவது போய் குளிப்போ.
இது இந்த தண்ணியிலையா?
அப்புறம் அதை பார்த்தா தண்ணியா தெரியலையா? உள்ளார எப்படி கிடக்கு பாரு, பச்சை பசே நல்லா பளிச்சுன்னு. இங்கனதான் பச்சை பசேன்னு இருக்கு பாசமா.
நான் பளிச்சுன்னு தான் இருக்கேன், நீ தான் கருப்பா இருக்கேன்னு ஃபீல் பண்றாங்க. போய் குளிச்சுட்டு
கருப்பா இருக்கிறது முக்கியம் இல்லை, அழுக்காதான் இருக்கக்கூடாது.
உள்நீச்சல் அடிச்சு குளிச்சுட்டு வானா, அழுக்காலாம் இல்லை, நல்லா தான்.
கருப்பு அழுக்கு கிடையாது.
நல்லா எனக்கு எப்பயுமே நீட்டா இருக்க தான் பிடிக்கும். பத்தியா கொழுப்ப
நீட்டா இல்லை, நீனு குட்டையாத்தான் இருக்க. குண்டானி.
ஸோ மக்களே பாருங்க மக்களே, இந்த இது ஃபுல்லாக வந்துட்டு தண்ணி.
ஆமா மக்களே, இது தண்ணி, இது மரம், இது மனுஷன்.
அதான் சொல்றேன்ல, இந்த மரம் இருக்கா, இந்த மரத்துக்கு அன்னைக்கு வந்து இப்ப நடந்து போற இடம் தான்.
அப்புறம் சரி,
அதுக்குள்ள தண்ணி வந்துருச்சு, நிறைய தண்ணி வந்துருச்சு.
ஓகே ஓகே, அப்படியே போய் விழு போ, அப்படியே போய் விழு போ.
ஓகே, கொல்ல பாக்குற கூட்டி போட்டு போரியா பாக்குற உன் பக்கத்துல எல்லாம் நிக்க கூடாது.
ஏடி ஓடுற?
நீ தண்ணி விட்டாலும் தள்ளி விடுவேன். எனக்கு என்ன தெரியும்?
அவ்வளோ பெரிய ஆழம்லாம் கிடையாது அது.
ஆளை இல்ல நடந்து பிரச்சனை நீ வாங்கி தருவியா? உனக்கு
நான் வாங்கி தராம உங்க ஆயாவை வாங்கி தந்துச்சு, நான் தானே எல்லாம் வாங்கி தந்தேன்.
வாங்கி தர முடியுமா? மாத்த முடியுமா? கொழுப்பட்டு பேசுறீங்களா?
அங்கிட்டு போவோம் அந்த சைடு.
தண்ணியை விட்டு முதல்ல வா, அப்பத்தே வருவேன்.
ஹாய் மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நாம என்ட்ரன்ஸ்க்கு ஆப்போசிட்ல இருக்கிறோம்.
பேபி எங்கிட்டு நிக்கிறீங்க? ஆ ஆ
பாருங்க, இந்த தண்ணி பார்த்தீங்களா எப்படி தண்ணி இருக்குன்னு. இதுதான் இந்த குளமே, பெரிய குளம், சரியான குளம். இதுக்கு ஆப்போசிட்ல பார்த்தீங்கன்னா அந்த பசங்க விளையாடுறதெல்லாம் தெரியுதா? நான் முன்னமே காமிச்சேன் ஃபர்ஸ்ட் பார்ட்ல. இந்த பக்கம் அந்த சைடு, இது இந்த சைடு எப்படி இருக்கு? இங்க இருந்து பார்க்கும்போது செம்ம அழகா இருக்கும்.
செம்மையா இருக்கும் குளம், பெரிய குளம்.
ஃபோட்டோலாம் எடுக்கணும்னா சூப்பராக இங்கே வந்து எடுக்கலாம்.
ஆ
நாங்கள் மொத மொத இங்கிட்டு காட்டு, மொத மொத நாங்கள் வரும்போது இங்கே கல்யாண ஷூட்டிங்லாம் இருந்தாங்க. கல்யாண பொண்ணு மாதிரி மேக்கப் பண்ணி வந்து அந்த பொண்ணை நிற்க வச்சு ஃபோட்டோ ஷூட்லாம் பண்ணாங்க. நீங்கள் இந்த மாதிரி பார்க்கு பூங்காவுக்கு வந்திருக்கீங்களான்னு கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல். இங்கே வந்தீங்கன்னா உங்களுக்கு செம்ம ஜாலியாக இருக்கும், டைம் போகிறதே தெரியாது.
மனசு ரிலாக்ஸா இருக்கும், நல்லா காத்தடிக்கும்.
வாக்கிங் போகலாம், மனசு ரிலாக்ஸாக இருக்குமா? இப்போ பதட்டமாக இருக்குமா? வெளியில இருந்தா ஒரே படபடப்பாக இருக்குமா?
உங்ககிட்டலாம் பேசினா ஹார்ட் அட்டாக் தான் வரும்.
இந்த அப்படி அங்கிட்டு பார்த்து அங்கிட்டு காட்டேன், அங்கிட்டு ஒரு பதில் சொல்கிறேன். இப்போ இங்கிட்டு காட்டேன். இப்படித்தான் அப்படி ரோட்டில் பார்த்தீங்கன்னா அந்த பாதையில் வாக்கிங் போகிறவங்களாம் போவாங்க.
என்கிட்ட ஒரு கப்பிள்ஸ் தெரியுது.
சேரில் பார்த்தீங்கன்னா கப்புள்ஸாக உட்காந்துருப்பாங்க, லவ் பண்ணுறவங்களாம். இப்படி இந்த காட்டுக்குள்ளே எங்களை மாதிரி வீடியோ எடுக்கிறவங்களாம் தெரிவாங்க இந்த மரத்துக்கு.
நாங்கெல்லாம் இந்த காட்டுக்குள்ளதான் திரிவோம். ஸோ அந்த தண்ணி காடு, இந்த காடு, இதுக்குள்ளதான் திரிவோம். அந்த
அதில் அப்படியே காட்டேன், இங்கே இது நிற்கிது பாரு, வாத்து.
வாத்து நிக்குதா? ஓ,
அப்படியே ஜூம் பண்ணேன் இந்தாங்கண்ணே.
இப்ப அவங்க இங்க வருவாங்களா இல்ல அங்க போவாங்களான்னு தெரியல.
நிறைய இது தெரியும். இன்னைக்கு ஒன்று தான் இருக்கு. அந்த அங்கே வந்துகிட்டு இருக்கு பாரு,
அத வருது.
தெரியுதா?
ஆ தெரியுது தெரியுது தெரியுது, லைட்டா தெரியுது.
வீடியோல தெரியுதா? அதை விட அந்த பக்கம் போனோம்னா அங்கே கூட்டமா தெரியுது பாரு, அங்கே இருக்கு, அந்த என்ட்ரன்ஸ்ல இருக்கு.
ஆ சரி, அந்த பக்கம் போய் முடிஞ்சா கேட்ச் பண்ணுவோம்.
நாங்கள் இதுக்குள்ளே தான் வந்து அப்போக்கப்போ ஷார்ட்ஸ் வீடியோ பண்ணுவோம். ரொம்ப பேர் கேட்குறீங்க இந்த வீடியோலாம் எங்கே எடுக்கிறீங்கன்னு.
ஆமா, லொக்கேஷன் எங்கே அப்படின்ட்டு இங்கே தான் வந்து எடுப்போம்.
ஆமாம், இங்கே தான் வந்து எடுப்போம். அடிக்கடி வரமாட்டோம், எப்பயாச்சும் டைம் இருக்கும்போது வருவோம்.
ம்
ஓகே.
மக்களே, இங்கே பார்த்தீங்களா, என்னைய விட்டுட்டு எங்கள் தலைவர் வந்துட்டு ரீல்ஸ் பண்ணிட்டு இருக்காரு. நான் வர்றதை கூட கவனிக்கல. நான் அந்த பக்கம் சுற்றிக்கிட்டு தெரிஞ்சு அவர் பாட்டிக்கு வந்து ரீல்ஸ் பண்ணிட்டு இருக்காரு. ஆஹா, ஹலோ தலை, என்ன நடக்குது?
என்ன கடைசி எண்டில் நீ வந்து நிற்கிற?
நான் அங்கே நின்றா என்னை விட்டுட்டு நீங்கள் பாட்டிக்கு வந்து இதுக்கு தான் குடுக்குடுன்னு வந்தியா பேபி ரீல்ஸ் பண்ண?
நீ அங்கே உன் செல்லை பார்த்துக்கிட்டு இருந்த, அதனால நான் அப்படியே வந்து சரி ஒரு ரீல்ஸ் பண்ணிட்டு போவோம் அப்படின்னு வந்தேன்.
ஆ, என்னைய விட்டுட்டு ரீல்ஸ் எடுத்துட்ட பார்த்தீங்களா?
ஆமாம், எப்படி இந்த இடம் எப்படி இருக்கு?
ஆ ஆ, சூப்பராக இருக்கு, நல்லா இருக்கு.
சில்லுன்னு காற்று வருது.
சில்லுன்னு காற்று. என்ன பண்ணிட்டு இருக்காங்க?
சென்னையில் எப்பயுமே வெயிலாக இருக்கும்னு தான் கேள்விப்பட்டிருக்கீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா செம்ம கூலிங்காக இருக்குது. ஒரு ஊட்டி கொடைக்கானல் ஃபீலிங்கில் இருக்கோம் நாங்கள்.
ஃபீலிங்கில் இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா கிளைமேட்டு.
ஆமாம், இவங்க என்ன பண்ணுறாங்க?
என்ன பண்ணுறானுங்க? மீன் பிடிக்கிறாங்க பேபி, தூண்டில் வச்சிருக்காங்க பாருங்க.
இங்கே திருப்பு, நீ பேசுறது எனக்கே கேட்கல, அப்புறம் எப்படி வீடியோவில் கேட்கும்? ஆ
மீன் பிடிக்கிறாங்க அந்த பசங்க.
சரியா?
ஆமா, அந்த தூண்டில் அந்த போட்டானுங்க. பாப்பம்மா மீன் வருதான்னு. அது எம்பிட்டு நேரம் இருக்குமோ?
இதெல்லாம் எடுத்துக்கிட்டு இருந்தேன்னா இப்போ டைம் பத்தாது, இருட்டிடும். வா டக்குன்னு ரெண்டு ரீல்ஸை பண்ணிட்டு கிளம்புவோம்.
சரி, ஓகே ஓகே மக்களே, அந்த பசங்க மீன் பிடிக்கட்டும், நம்ம கிளம்புவோம். போலாமா பேபி? அடப்பாவி மனுஷன், சொல்லிட்டு இருக்கேனே மனுஷன், அந்த பக்கம் ஒரு சான் தள்ளி போய் நிக்கிறிய, பேசிக்கிட்டே இருக்கே நீங்க இருக்கியேன்ட்டு.
அப்ப இன்னும் கட் பண்ணலையா நீனு கொய்யால?
ஏ என்கிட்ட ஒன்று சொல்றேன் பேபி.
என்ன ஒண்ணுதான் சொல்லணும்.
பேபி, நீங்க ரொம்ப அழகா கியூட்டா இருக்கீங்க பேபி.
சரி, இப்போ என்ன வேணும் உனக்கு?
முறக்கட்டே பாரு, ரியாக்ஷன் எப்படி இருக்கும், வெக்கப்படுவேன்னு பார்த்தா.
ஆ
சரி இப்ப என்ன வேணும் உனக்கு, எரும மாடு மாதிரி கேட்குறேன்.
இல்லை, நீ இது சொல்ற மாதிரி இல்லையே, ஏதோ ஐஸ் வைக்கிற மாதிரில இருக்கு.
கிட்ட
அழகா இருக்கே பேபி, நீ அழகா இருக்கடா டேய், ஏய் இன்னைக்கு ரொம்ப ஹேண்ட்ஸமா இருக்கடா டேய், எனக்கு ஒன்று வேணும்டா, ஏதாவது வாங்கி கொடுறா, ஏதாவது வாங்குறதா இருந்தா தானே நீ அந்த மாதிரி சொல்லுவ.
எதுக்குன்னு நீ கரெக்டா கண்டுபிடி. எதுக்கு நீ கரெக்டா கண்டுபிடி
வெளியில பானிபூரி விற்கிது, அதுக்காக தானே ஐஸ் வைக்கிற.
சொல்லு. ஐயோ கரெக்டா கண்டு.
கொன்னுடு, ஓடி போயிரு. இப்பதான் மீன் குழம்பு யாராலும் சாப்பிட்டு வந்த.
ஏ மக்களே, 2 மணிக்கு சாப்பிட்ட சாப்பாடு மக்களே, மணி 6 மணி ஆச்சு.
நீ சமைச்சு முடிச்சதே 2:30க்கு. கொன்னுடுவேன்.
சரி, வாங்கி தர முடியுமா முடியாதா?
போகும்போது ஏதாவது குச்சி மிட்டாயி இல்லைன்னா ஏதாவது குருவி ரொட்டி ஏதாவது வாங்கி தரேன்.
குச்சி மிட்டாய் வாங்கி நீ சாப்பிட்டுக்கிட்டு வா, எனக்கெல்லாம் தேவையில்ல. எனக்கு பானிபூரினா வாங்கி கொடு.
பேபிக்கு அதான் சாப்பிடணும். பேர் பேபின்னு தானே உன்னை கூப்பிடுறேன்.
பேபி தானே.
பேபி குச்சி மிட்டாய் தான் சாப்பிடணும், பானிபூரிலாம் சாப்பிடக்கூடாது.
சரி
ஒரு வீடியோ இருக்கு காட்டுறேன், பானிபூரி எப்படி செய்யறாங்க, அந்த ரசம் எப்படி செய்யறாங்க.
சரி பாக்க. வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், நீங்க ஸ்டாப் பண்ணுங்கள். இன்னும் வேண்டாம், வாய மூடுங்க பேபி.
அந்த வீடியோ மட்டும் பார்த்தேன்னா வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் நீ பானிபூரி விரும்பி சாப்பிடுவ.
ஓகே மக்களே, நம்ம
நல்லா தெரியுதா?
ம்.
ஜூம் பண்ணி காட்டு, ஜூம் பண்ணி. எப்படி சூப்பரா? எல்லாம் உள்ளே இருந்துச்சு, இப்போ வெளில வந்துச்சு. என்ன பண்ணுறாங்க?
அவங்களாம் வந்துட்டு என்ன பண்றாங்க?
குளிச்சுட்டு வந்து தோட்டுறாங்களா?
தோட்டுறாங்க அவருக்கு தெரியல.
அப்படியே அங்கே டக்கு டக்கு.
டக்கு. ஓகே.
சரி ஓகே, கிளம்பா.
ம். அப்புறம் மக்களே, அந்த பக்கம் வந்துட்டு அந்த தானே எக்ஸசைஸ் பண்ணுறதா, அது வந்துட்டு அந்த சைடில் இருக்குது.
ஆ
அந்த பக்கம் போய் பார்க்கலாம்.
ஆன் பண்ணிட்டேன். இங்கே பாரு மக்களே, நாங்கள் கிளம்பிட்டோம். இங்கே பாருங்கள் கூட்டத்தை. அவ்வளோதான், இந்த விளாக் வீடியோ முடிஞ்சுச்சு. நான் கிளம்பிட்ட. போய் மணி எத்தனை?
மணி 5:50.
5:55. ஓகே, வீட்டுக்கு கிளம்பலாமா? ஓகே, நாங்கள் இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கிறோம். இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.